இப்போது CSP education hub education மீடியாங்கிறத நம்ம தனியாகவே ஒரு ஆப்பை நம்ம டிசைன் பண்ணியிருக்கோம். இந்த டி இந்த ஆப்பில் நீங்கள் டேரெக்டாகவே நீங்கள் உள்ளே போய் உங்கள் பிஜிடிஆர்பி, Arts TRB, அது மட்டும் இல்லாமல் இங்கிலீஷ்க்கு எக்ஸ்க்ளூசிவாக நீங்கள் நெட் செட் எக்ஸாமினேஷனுக்கான ஃப்ரீ மெட்டீரியல்ஸ் எல்லாமே இதில் நாங்கள் ப்ரொவைட் பண்ணி வச்சுருக்கோம். நீங்கள் இதில் டேரெக்டாகவே நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் உங்களுக்கான ஃப்ரீ மெட்டீரியல்ஸ் நான் நிறையாவே நோட்ஸ் உள்ளதை வந்து நிறையா இதை வந்து பிரிண்ட் அவுட் மெட்டீரியல் ஹேண்ட் அவுட்டாக நாங்கள் அதில் நிறையா வச்சுருக்கோம். இது உள்ளே லாகின் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும்னா முதல்ல டேரெக்டாக கிளிக் பண்ணிங்கன்னா லாகின் ஆப்ஷன் ஒன்று வரும். இதில் லா இப்போ ஆப்பை ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் லாகின் வித் வாட்ஸ்அப்னு இருக்கும். இதை டேரெக்டாக கிளிக் பண்ணிங்கன்னா வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் உள்ளே லாகின் பண்ணிக்கலாம். கீழே யூஸ் அனதர் மெத்தடுங்கிறது பார்த்தீங்கன்னா கீழே டேரெக்டாக நீங்கள் கிளிக் பண்ணி உங்கள் மொபைல் நம்பரை வச்சு நீங்கள் லாகின் பண்ணி இதுக்கப்புறம் உங்கள் பேர் கேட்பாங்க. பேரை கிளிக் பண்ணி வச்சோடனே hi there sign in to me இது look in to the sign ஆன்னு சொல்லிட்டு send me message sign in கேட்கும். இது டேரெக்டாக கிளிக் பண்ணிங்கன்னா உடனே கீழே ஒரு லிங்க் வரும். இந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாக உங்களுக்கு சைன் இன் ஆகி அப்ரூவ் ஆகிடும். இதுக்குள்ளே ஸ்டோர் மொத்தம் இருக்கிற கோர்சஸ், ஒவ்வொரு கோர்ஸுக்கு எவ்வளோ ஃபீஸு என்னங்கிற டீட்டெயில் இருப்பாங்க. இது இல்லாமல் கீழே நீங்கள் ஃப்ரீ சேட்டில் நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம். இது இல்லாமல் ஃப்ரீ கான்டென்ட் மேலே பார்த்தீங்கன்னா கான்டென்ட்டும் இருக்குது பார்த்தீங்களா, அதை டேரெக்டாக கிளிக் பண்ணி இதோட சேர்த்து டேரெக்டாக கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ப்ராக்டிஸ் டெஸ்ட்டுக்கு இங்கிலீஷ் லிட்ரேச்சருக்கு உள்ளது. அது மாதிரி other state state SET examination question paper, previous year question paper, history of English literature notes, பிஜிடிஆர்பிக்கான இங்கிலீஷ்க்கான notes, warm up English literature notes, அது மாதிரி என்டிஏ பேப்பர் ஒன்றுக்கான நோட்ஸ், அப்புறம் மாதிரி Arts டிஆர்பிக்கு பே தமிழுக்கு பேப்பர் ஒன்றுக்கான நோட்ஸு, அது மாதிரி டிஆர்பி Arts இங்கிலீஷ் பேப்பருக்கு பேப்பர் டூக்கான நோட்ஸும் சேர்த்து ஆட் பண்ணியிருக்கோம். இது மட்டும் இல்லாமல் கீழே வந்து நெட்டு பேப்பருக்கான இதுவும் கொடுத்துருக்கோம். இது மாதிரி ஒவ்வொரு கிரிட்டிசிசம் மற்ற விஷயங்கள் எல்லாமே இதில் வந்து ஆட் பண்ணி நாங்கள் ஃப்ரீ நோட்ஸாக கொடுத்துருக்கோம். இதுக்கு நீங்கள் பே பண்ணணுங்கிறதுலாம் அவசியம் இல்லை. நீங்கள் டேரெக்டாக ஆப்பை டவுன்லோட் பண்ணி இதை நீங்கள் டேரெக்டாகவே நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். இப்போ உங்களுக்கு ஜாயின் பண்ணுறது கிளாஸ்க்கு உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா நீங்கள் டேரெக்டாக அதில் கிளிக் பண்ணுங்கள். அது இல்லாமல் அதுலேருந்து உங்களுக்கு வாட்ஸ்அப் குரூப்லேயும் உங்களுக்கு வந்து மெசேஜ், உங்களுக்கு ஆப்புக்குள்ளேயும் உங்களுக்கு மெசேஜ் வரும். அது இல்லாமல் ஏதாவது கான்டாக்ட் பண்ணால் நீங்கள் டேரெக்டாக சாட் பண்ணுங்கள், நாங்கள் உடனே ரெஸ்பாண்ட் கொடுக்குறோம். இது மட்டும் இல்லாமல் இதில் வீடியோஸ்னு பார்த்தீங்கன்னா எப்படி நம்ம ஏற்கனவே நம்ம போட்டிருந்த வீடியோஸ் எப்படி எப்படிலாம் ப்ரிப்பேர் பண்ணுங்கிற வீடியோஸ் இதில் தனியாக இருக்கும். டெஸ்ட் வந்து இனிமேல் நாங்கள் கண்டக்ட் பண்ணுறதுக்கு இதில் நாங்கள் ஆட் பண்ணி வச்சிரோம். டெஸ்ட்டும் நீங்கள் இதில் அப்ளை பண்ணிக்கலாம். All the best for your examination. இது வரைக்கும் எனக்கு ஆதரவு எங்களுக்கு ஆதரவு கொடுத்த அனைத்து சப்ஸ்கிரைபருக்கும், எல்லா எஜுகேட்டர்ஸ்க்கும், ஸ்டூடெண்ட்ஸ்க்கும், ஃபேக்கல்ட்டிக்கும், நிறைய சீனியர் ப்ரொஃபஸர்ஸ்க்காகட்டும், நிறைய நண்பர்களுக்காகட்டும், எல்லாரோட வெல்விஷருக்கும் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இதே சப்போர்ட்டை இதுலேயும் கொடுங்க. கிளாஸ் ரெகுலர் கிளாஸ்க்கான டீட்டெயில்ஸும் இதில் எல்லாமே நம்ம போட்டிருக்கோம். இது நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிட்டு ஃப்ரீ மெட்டீரியல் கான்டென்ட்டை யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் டேரெக்டாகவே நீங்கள் கிளாஸ் வரனால வரலாம், நீங்கள் டேரெக்டாகவும் ரெஃபரன்ஸ் பண்ணாலும் வரலாம். Thank you so much for your support. Thank you. Arts and science college டிஆர்பியை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து இந்த Arts and Science காலேஜில் ஒரே ஒரு மைனஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னு எல்லோரும் என்ன சொல்லுவாங்கன்னா வந்து டிஸ்கிரிப்டிவ் எக்ஸாமினேஷன். நார்மலாக உங்களுக்கு டிஸ்கிரிப்டிவ் எக்ஸாமினேஷன் பார்த்தீங்கன்னா மார்னிங்கில் ஒரு பேப்பர், ஆஃப்டர்நூன் ஒரு பேப்பர்னு வரும். ஸோ காலையில் உள்ள பேப்பரில் வந்து ஐம்பது one word M C Q multiple choice questions, அதுக்கப்புறம் வந்து எட்டு டென் மார்க்கு, அதில் அஞ்சு டென் மார்க் எழுதணும். ஆஃப்டர்நூன்லேயும் பார்த்தீங்கன்னா ஐம்பது எம்சிக்யூ, ஐம்பது one word M multiple choice questions, அஞ்சு டென் மார்க்கு. ஸோ இதுதான் மார்னிங்கு ஆஃப்டர்நூன், இது ரெண்டுக்குமே வந்து பேரலாக கொடுத்துருப்பாங்க. மார்னிங்கில் உள்ள சிலபஸ் என்னங்கிறது ஏற்கனவே நம்ம வீடியோவில் நம்ம போட்டிருக்கனால அது திருப்பி சொல்ல வேண்டியதில்லை. ஸோ முதல்ல இந்த பேட்டர்னை முதல்ல நல்லா புரிஞ்சுக்கணும். பேப்பர் ஒன்லேயும் எம்சிக்யூ இருக்கும், டிஸ்கிரிப்டிவ் இருக்கும். பேப்பர் டூலேயும் டிஸ்கிரிப்டிவ் இருக்கும், எம்சிக்யூ இருக்கும். இந்த எம்சிக்யூ கூட எல்லோரும் வந்து இப்போ ப்ராப்ளி வந்து கொஞ்சம் கண்டக்ட் அனௌன்ஸ் பண்ணி பிடிச்சிருவாங்க.
ஆனால் டிஸ்கிரிப்டிவ் எக்ஸாம் எப்படி எழுதுறதுங்கிறது நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது. இப்போ டிஸ்கிரிப்டிவ் பொறுத்தல பார்த்தீங்கன்னா ப்ளூம்ஸ் டாக்ஸானமியில் அந்த சிலபஸ்லேயே வந்து ஏற்கனவே அவங்க சொல்லியிருக்காங்க. ப்ளூம்ஸோட லெவல்னு பார்த்தீங்கன்னா முதல்ல நாலேஜ் அப்படின்னா நாலேஜோட லெவல்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து இங்கிலீஷ்குள்ள ஃபோக்கஸ் ஏரியாவை நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். நாலேஜ் அப்படின்னா அது வந்து என்ன எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்கன்னா ஃபேக்ட்ஸு, டெஃபினேஷன், லிட்ரரி இது, டேர்ம்ஸு, கிராமர் ரூல்ஸ்னு இது மாதிரி வந்து நீங்கள் நாலேஜ்னால் உங்களோட இதில் வந்து ஓவராலாக அதுக்குள்ள மாஸ்டரி ஓவர் ஆஃப் கான்செப்டை நீங்கள் புரிஞ்சிக்கலாம். அதே மாதிரி அவங்க என்ன ஸ்ட்ராட்டஜி கீ வந்து ஷார்ட்கட்ஸ் என்னென்ன எம்சிக்யூ யூஸ் பண்ணாங்கன்னா மெமரைஸ் டைம் இல்லை சில கீ ஆத்தர்ஸ், லிட்டரி பீரியட்ஸ் இல்லை ஃப்ளாஷ் கார்டு ஃபார் குயிக் ரீகால்ங்கிற மாதிரி நிறைய விஷயத்த ரீகால் பண்ண சொல்லி கேட்டுருவாங்க. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்டிவ் ஸ்ட்ராட்டஜி டெம்ப்ளேட் ஐடியானா உங்களுக்கு வந்து புல்லட்டின் பாயிண்ட்ஸ் இது மாதிரி இருந்தால் நீங்கள் டிஸ்கிரிப்டில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அப்போ இது வந்து படித்து மனப்பாடம் பண்ணுற வேண்டிய விஷயம்லாம் நாலேஜ் டைப்பில் வந்துடுது. அடுத்தது கம்ப காம்ப்ரிஹென்ஷன். ஏற்கனவே ஒரு ஒரு கான்செப்ட் ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லி அதை நம்ம புரிஞ்சிக்க எந்த அளவுக்கு புரிஞ்சுக்கிறோம், அதை நம்ம அட்ரஸ் எப்படி வந்து நம்ம பேராஃப்ரைஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறது. இது வந்து understanding of the meaning. So இதுவும் வந்து Arts T R B ஏற்கனவே வந்து அவங்க சொல்லியிருக்காங்க அண்டர்ஸ்டாண்ட் ஆஃப் the meaning. அதுக்கப்புறம் வந்து அந்த கான்செப்டையோ இல்லை பர்டிகுலர் ஃபார் எக்ஸாம்பிள் இது வந்து இங்கிலீஷ் மேஜர்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏதாவது நாவலோட லைனோ இல்லை ஷேக்ஸ்பியரோட ட்ராமாவோட ஏதாவது ஒரு லைனோ இல்லை ஏதாவது ஃபேமஸ் டயலாக்ஸோ இல்லை ஏதாவது ஒரு இதை கொடுத்து இதை வந்து காம்ப்ரிஹென்ஸ் பண்ண சொல்லலாம். இல்லை ஒரு நான் போயத்தோட லைன்ஸை கொடுத்து இதை சம்மரைஸ் பண்ண சொல்லலாம். ஸோ இப்படி கேட்கும்போது பார்த்திங்கன்னா நம்ம அதை பேராஃப்ரைஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ டெக்ஸ்ட்டை சம்மரைஸ் பண்ணும்போது நமக்கு வந்து என்னென்னலாம் மைண்டில் வரும்னா அதை எப்படி சம்மரைஸ் பண்ணுறது, கொஷின்ஸ் வந்து அதில் என்ன டெப்த் மீனிங் என்ன கொடுத்துருக்காங்க, பேசேஜில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸ்ட்ராட்டஜியை பொறுத்தளவு இதில் என்ன ஐடியானா உங்கள் ஓன் வேர்ட்ஸில் அதை எக்ஸ்பிளைன் எப்படி சிம்பிளாக பண்ணுறீங்க அப்படிங்கிறத தான் இதில் பார்ப்பாங்க. அடுத்தது அப்ளிகேஷன் மைண்டு. அப்ளிகேஷன் மைண்ட்னா இதில் வந்து கிராமர் கிராமர் ரூலாக இருக்கலாம், அதுக்கப்புறம் வந்து லிட்டரி டிவைசஸ் இருக்கலாம், டீச்சிங் மெத்தடாக இருக்கலாம். இங்கிலீஷ் லாங்குவேஜ் டீச்சிங்க்கு வந்து உண்டு. இது மாதிரி மற்றவங்களுக்கும் பார்த்திங்கன்னா பெடகாகின்னு ஒன்று இருக்குது. எப்படி வந்து நீங்கள் ஃபிசிக்ஸ் நடத்துகிறீங்க, எப்படி நீங்கள் தமிழ் நடத்துகிறீங்க, எப்படி வந்து அது அந்த சப்ஜெக்ட் எப்படி நடத்துறீங்கிறத பார்க்கலாம். இதில் வந்து எம்சிக்யூங்கிறது நமக்கு வந்து ரிலையபிளாகவே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஆனால் சில இடத்துல அப்ளை ஆஃப் the rule. இப்போ நீங்கள் அந்த இடத்துல சயின்ஸ் டீச்சராக இருக்கீங்க இல்லை இங்கிலீஷ் டீச்சராக இருக்கீங்கன்னா இதை எப்படி நீங்கள் ஸ்டூடெண்ட்டுக்கு நடத்துவீங்க அப்படின்னு கேள்வி கேட்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஷார்ட் எக்ஸாம்பிள், ஒரு கிராமரையோ இல்லை லிட்டரரி டிவைஸோ எப்படி எக்ஸாம்பிளாக நம்ம அப்ளை பண்ணுறதுங்கிறதும் அதில் இருக்கும். அடுத்தது அனாலிசிஸ். அனாலிசிஸ்ங்கிறதும் ப்ளூம்ஸ் டாக்ஸானமியில் ஒன் ஆஃப் the part. இது compare text, analyse and character themes இதெல்லாமே பொறுத்தளவு. இப்போ இது வந்து இங்கிலீஷ்க்கு பொறுத்தளவு பார்த்திங்கன்னா ஒரு ஒரு போயமோ இல்லை ஏதாவது ஒன்று கொடுத்து அதை கம்பேர் பண்ணுறதோ அந்த டெக்ஸ்ட் அனலைஸ் பண்ணுறதோ இல்லை சம்மரைஸ் பண்ணுறதோ கேட்கலாம். இதே எம்சிக்யூவில் உங்களுக்கு புரிஞ்சிடும், உங்களுக்கு எந்த டோன்லையோ இல்லை மெட்டஃபரோ என்ன டிவைசஸ் யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு செக் பண்ணிக்கலாம். ஆனால் சில நேரத்தில் இது என்ன டோனில் என்ன மூடில் இருக்குது, அதே மாதிரி வந்து கேரக்டர் இதில் என்னென்ன இப்போ ஸ்பெஷாலிட்டி இருக்குது, கேரக்டர் அனாலிசிஸ் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லலாம். இது நார்மலாக வந்து பிஇஇஎல் அப்படின்னு சொல்லுவாங்க, பேராகிராஃப் டெம்ப்ளேட். இதை பொறுத்தவரை எப்படின்னா பாயிண்ட், எவிடன்ஸ், எக்ஸ்பிளைன், லிங்க். நீங்கள் என்ன பாயிண்ட்டை சொல்ல வரீங்களோ சொல்லிவிட்டு அதுக்கு எவிடன்ஸான விஷயத்தை சொல்லிவிட்டு அதை எக்ஸ்பிளைன் பண்ணி நீங்கள் கேட்ட கொஷினுக்கு நீங்கள் ஆன்சரை லிங்க்கை பண்ணிக்கலாம். அடுத்தது இவாலுவேஷன். இவாலுவேஷனை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா கிரிட்டிக் டெக்ஸ்ட். ஒரு நார்மலாக வந்து ஒரு ஒரு இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ தமிழ் மேஜருக்கெல்லாம் சொல்லணும்னா இப்போ வந்து சங்க பக்தி இலக்கியங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா சங்க இலக்கியத்தோட தொடர்புடையது, அது வந்து பக்தி இலக்கியம் மட்டும் இல்லாமல் அதோட சேர்த்து உள்ளதுங்கிறதை நிரூபி அப்படின்னு கேட்கலாம். ஸோ இது வந்து ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குற மாதிரி. இப்போ இங்கிலீஷ்க்குன்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஷேக்ஸ்பியரோட எல்லா பிளேயும் பார்த்தீங்கன்னா சொசைட்டி பற்றின கான்ட்ரவர்சியை பற்றியும் பேசும், ஹிஸ்டரியை பற்றியும் பேசும் அப்படின்னு நம்ம ரெண்டு மூணு விஷயத்தையும் சேர்த்து சொல்கிற மாதிரி அதை நிரூபினா நம்ம அதுக்கு ப்ரூஃப் கொடுக்கணும். ஸோ அப்போ வந்து கிரிட்டிக் ஜட்ஜு நம்ம ஆத்தரோட இன்டென்ட் எதுக்கு எழுதுறாரு, அது என்ன மாதிரியான விஷயத்துக்கு எழுதுறாருங்கிறதையும் நம்ம பேச ஆரம்பிச்சிடணும். இதில் எம்சிக்யூ ஆத்தரோட பர்பஸ், அதோட டெக்ஸ்ட்டு, எஃபெக்டிவ்னஸ் நம்ம பார்த்துக்கலாம். இதில் வந்து உங்களோட ஒப்பீனியன் பேராகிராஃப் எழுதலாம், இல்லை சப்போர்ட்டிங் ஒரு எவாலுவேஷன் எழுதலாம், உங்களோட எவிடன்ஸ் என்னவா இருக்குது அப்படிங்கிறதையும் இதில் எழுதிக்கலாம். அடுத்தது க்ரியேஷன். க்ரியேஷனுங்கிற கான்செப்டில் பார்த்தீங்கன்னா ரைட்டிங் எஸ்ஏஸ். ஸோ எஸ்ஏஸை நீங்கள் எப்படி எழுதுறீங்க, ரேர், அது எம்சிக்யூவில் வந்து வெரி ரேர் க்ரியேஷனை பொறுத்தளவு. இதை பற்றி நீ என்ன நினைக்கிறீங்க? ஆனால் இப்போ இந்த கொஷினில் பார்த்தீங்கன்னா பேராகிராஃப் கொஷினில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு பர்டிகுலர் சினாரியோவில் நீங்கள் ஒரு விஷயத்தை ஒரு சினாரியோவை சொல்லி அதை பேஸ்ட் ஆன் எந்த கொஷின்ஸை வருது, இல்லை எந்த மாதிரியான விஷயத்தை அதில் அப்ளை பண்ணுறாங்க அப்படிங்கிறத மாதிரி பேசுகிறது தான் இந்த சினாரியோ. ஸோ டிஸ்கிரிப்டிவ் ஸ்ட்ராட்டஜியை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா எஸ்ஏ டெம்ப்ளேட் உங்களுக்கு வந்து ஏற்கனவே நார்மலாக உங்களுக்கு எஸ்ஏ எழுதுகிற மாதிரி இருந்தால் இன்ட்ரடக்ஷன் ஒன்று இருக்கும், கடைசியில் கன்க்ளூஷன் ஒன்று இருக்கும். நடுவில் இருக்கிற பாயிண்ட்டை அதுக்கு ஏற்ற மாதிரி எஸ்ஏக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கலாம். இது ஏற்கனவே டென்த்தில் லெவன்த்து டுவெல்த்தில் உங்களுக்கு ப்ராக்டிஸாக இருக்கும், அதை பற்றி நீங்கள் புரிஞ்சிக்கலாம். அது இதுதான் நார்மலாக ப்ளூம்ஸ் டாக்ஸானமியில் நார்மலாக இவங்க சொன்னது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ப்ராக்டிஸ் எப்படி பண்ணுறது அப்படின்னா டெய்லி ப்ராக்டிசஸ். ஸோ ஒர்க்கில் ஒர்க் ஐடியாவுக்கு வந்து நீங்கள் என்ன மாதிரியான ஐடியாஸ் கொடுக்கணும் அப்படின்னா டெய்லி ஒரு மிக்ஸ்டு ப்ராக்டிஸ் நீங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். ஆல்டர்னேட்டிவாக எம்சிக்யூ பிளான் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். அது மாதிரி டிஸ்கிரிப்டிவ் டே எக்ஸாமுக்கு வந்து டெய்லியும் நீங்கள் வந்து அதுக்கு ஒரு பில்ட், ஒரு ஸ்பீச், ஒரு டெப்த் ஆஃப் அனாலிசிஸ் இதுக்கு மிக்ஸ்டாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். Use of past papers, mark test பண்ணுறது, இல்லை பழைய கொஷின் பேப்பரை வந்து ரிவைஸ் பண்ணுறது. ஃப்ரீக்வெண்ட்லி அந்த டாபிக் கொஷின்ஸை நீங்கள் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக ஞாபகம் வச்சுக்க. ஃப்ளாஷ் கார்டு குயிக் ரீகால்ங்கிற மாதிரி இப்போ கிராமர் ரூல்ஸாக இருக்கட்டும், ஆத்தராக இருக்கட்டும், கிராமட்டிக்கல் டேமாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து குயிக் குயிக்காக இவர் இதை சொன்னார், அவர் இதை சொன்னாருங்கிறத கரெக்டாக கனெக்ட் பண்ணுறதுக்கான ஈஸி வேல்யூவாக இருக்கும். டைம்டு ரைட்டிங் ப்ராக்டிஸ், ஒரு எஸ்ஏஸ் எழுதட்டும், ப்ரிசைஸ் இருக்கணும், ஸ்டிபுலேட் the time, அந்த டயத்துக்குள்ளே நம்ம எவ்வளோ அதை எழுதுகிறோம், அதை எவ்வளோ சீக்கிரம் நம்ம முடிக்கிறோம் ஒரு எக்ஸாமுக்கு அப்படிங்கிறத இது நம்ம பார்க்கணும். அப்புறம் குரூப் ஸ்டடி டிஸ்கஷன், ஒரு கான்செப்டையோ இல்லை உங்களோட சுற்றி இருக்கிற பூஸ்ட்டையோ நீங்கள் பண்ணுறதுக்காகவும் குரூப் ஸ்டடி உங்களுக்கு ஆள் இருந்தாங்கன்னா உங்களுக்கு குரூப் ஸ்டடி பண்ணுறது பெட்டர். சப்போஸ் நம்ம அளவுக்கு அவங்க ஒர்க் பண்ண மாட்டாங்க, நம்மளை டீவியேட் பண்ணுறாங்கன்னா தயவு செஞ்சு குரூப் ஸ்டடியை விட்டுருங்க. நான் இப்படி ஒன்று சொன்னதாவேங்கிறத மறந்துடுங்க. ஏன்னா சில இடத்துல நிறைய இடத்துல குரூப் ஸ்டடி வந்து நெகட்டிவ் பாயிண்ட் தான் கொடுத்துருக்கு, பாசிட்டிவ் பாயிண்ட்டை நிறைய இடத்துல கொடுத்ததே இல்லை. அதனால தான் நான் இதை இப்படி சொல்கிறேன். அதனால் இதை நீங்கள் மறந்துடலாம். அப்படி ஆள் இல்லைன்னா அதை விட்டுருங்க. அப்புறம் யூஸிங் நிமானிக் டெக்னிக். சில பீரியட்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து விப்ஜிஆர்னு ஒன்று சொல்லுவாங்க. அது வந்து இருக்கிற ஒவ்வொரு கலரையும் ஒன்று சொல்கிற மாதிரி. இது வந்து நார்மலாக அந்த ஆர்டரில் இருக்கிறத ஏதோ ஒன்று ஃபிக்ஸ் பண்ணுற மாதிரி நீங்கள் சில விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கலாம். இப்போ வந்து நான் வந்து என்ன சொல்வேன்னா, ஸ்பென்சர் எழுதின ஆறு புக்கும் பார்த்தீங்கன்னா ஜேடிஜி ஜேடிவிடி ஆர்சிடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். இதில் ஒவ்வொரு புக்கும் ஒரு ஒரு இது என்னென்ன சொல்ல வருதோ அந்த ஜேடிஜிடினா ஜஸ்டிஸ், இந்த மாதிரி வரிசையாக ஒரு ஒரு ஆப்ஷனே அதில் மாதிரி. இது மாதிரி நிமானிக் டெக்னிக்ஸு கிராமர் ரூல்ஸுக்கோ இல்லை லிட்ரரி பீரியடுக்கோ ஆத்தருக்கோ ஞாபகம் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெயிட் டாபிக்ஸ். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து ஒரு ஹை வெயிட் டாபிக்ஸ்க்கு நீங்கள் நிறைய விஷயத்தை நீங்கள் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கலாம். For example literary literature history from சாசரில் ஆரம்பித்து ப்ரீ சாசரியன் டைம் அந்த ஆயிரத்தி அறுபத்தாறுலேருந்து, அப்புறம் சாசர் தேர்ட்டின் ஃபார்ட்டியில் ஆரம்பித்து four one one four zero ஜீரோலேருந்து, அதுக்கப்புறம் Elizabethan age, Jacobean age, Cavalier age, then Puritan age, after that Restoration age, அதுக்கப்புறம் நியோ கிளாசிக்கல் ஏஜ், அதுக்கப்புறம் Romantic age, then Victorian age, modern age. இது மாதிரி பெரிய லிட்ரரி பீரியட் பற்றின ஆத்தர்ஸை பற்றினதோ கிராமர் ரூலோ இதெல்லாம் நீங்கள் ஃபுல்லாகவே மைண்டில் வச்சுக்கலாம். அது மாதிரி வந்து நீங்கள் வந்து இங்கே pedagogy, teaching, how to teach English அப்படிங்கிறதையும் ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ காம்ப்ரிஹென்ஷனாக உங்களுக்கு ஃபோக்கஸ்லாம் அதில் என்னென்ன இருக்கோ அதெல்லாம் நீங்கள் இதில் ஞாபகம் வச்சுக்கலாம். Revise with Bloom verbs. For example Bloom's டாக்ஸானமியில் நார்மலாக இப்போ நம்ம சொன்ன இவாலுவேஷன், அண்டர்ஸ்டாண்டிங் அண்ட் இதெல்லாமே பார்த்திங்கன்னா சில வேர்ப்ஸில் இருக்கும். டிஃபைன், எக்ஸ்பிளைன், அனாலிஸ், இவாலுவேட், க்ரியேட்னு. ஸோ உங்கள் ஆன்சர் வந்து அந்த கேட்ட கேள்விக்கு ஃப்ரேம் பண்ணுற மாதிரி இருக்கணும். இப்போ வந்து ப்ரூஃப் பண்ண அப்படின்னா சில விஷயத்தை எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு அதுக்கு ப்ரூஃப் பண்ணுற மாதிரியான ஒரு விஷயத்தை நம்ம அதில் சொல்லியிருக்கணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இப்போ வந்து இங்கிலீஷ் லிட்ரேச்சரை பொறுத்தளவு பார்த்திங்கன்னா இப்போ டாபிக் வைஸில் லிட்ரரி பீரியட் அப்படின்னா ரெனைசன்ஸ், ரொமான்டிசிசம், விக்டோரியன், இப்போ தான் ஃபுல்லாக நான் சொன்னேன் பார்த்தீங்களா. இது வந்து ஆர்ஆர் விஎம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி. இது எதுக்குன்னா இது நிமோனிக் டெக்னிக்ஸ். மேலே வந்து ஆர் ஃபஸ்ட் ஆர் ரெப்ரசன்ட் பண்ணுறது ரெனைசன்ஸ், அடுத்து ரொமான்டிசம், அடுத்து விக்டோரியனிசம், அடுத்தது மாடர்னிசம். ஸோ ரொமான்டிசிசம் எம்பசைஸ் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறது வந்து நேச்சர் பொறுத்தளவு மாறும் அப்படின்னு சொல்லிக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா கிராமர் ரூல்ஸ். கிராமர் ரூல்ஸை பொறுத்தளவு பார்த்திங்கன்னா டென்சஸ்ஸு, சப்ஜெக்ட் வெர்ப்பு, அக்ரிமெண்ட்டு இதெல்லாமே யூஸ் பண்ணுவோம். இது தாண்டி இதெல்லாம் எங்கே வரும்னா லாங்குவேஜ் அண்ட் லிங்குவிஸ்டிக்ஸில் இந்த கொஷின்ஸ்லாம் நார்மலாக கேட்குறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா லிட்ரரி டிவைஸ், மெட்டஃபர்னா என்ன, சிமிலினா என்ன, சிம்பிளிசம் என்னென்ன, இதோட சிம்ப வந்து ஃப்ளாஷ் கார்டு மூலமாக எக்ஸாம்பிள் சொல்லிக்கலாம். Symbolism and text that represent theme அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு சொல்லிக்கலாம். இது மறுபடியும் நான் சொல்கிறேன், எஸ்ஏ ரைட்டிங்கை பொறுத்தளவு பீல் கான்செப்ட், அதாவது பாயிண்ட், எவிடன்ஸ், எக்ஸ்ப்ளனேஷன், லிங்க், இந்த நாலு விஷயத்தை ரெக்கரண்டாக அதை யூஸ் பண்ணுறது. ஸோ பாயிண்ட் the theme, அது எவிடன்ஸ் என்ன, அதை கோட் the explanation, அது என்ன லிங்க் கொடுக்குது, அதனால் இதுக்கு ஆன்சர் நம்ம சொல்லும்போது தேர் ஃபோர் அப்படின்னு சொல்லலாம் எஸ்ஏ டைப் லிங்க்குக்கு. அது மட்டும் இல்லாமல் சில சமயம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நிமோனிக் டெக்னிக்ஸோ ப்ளூம்ஸ் டாக்ஸானமி வெர்பெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணும்போது காம்ப்ரிஹென்ஷனை பொறுத்தளவு ஒரு விஷயத்தை நீங்கள் ரீட் பண்ணுறீங்க இல்லை அண்டர்லைன் பண்ணுறீங்க அப்படின்னா கீவேர்ட்ஸோ சம்மரைஸோ அது உங்கள் ஓன் வேர்ட்ஸ்லேயே நீங்கள் எழுதுறதுக்கு கொஞ்சம் ட்ரை பண்ணலாம். ஏன்னா காம்ப்ரிஹென்ஷன் நார்மலாக பேராஃப்ரைஸ் நீங்கள் ச சப்பார்டினேட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். Passage this passage discusses which means that அப்படிங்கிறத நீங்கள் நார்மலாக டெம்ப்ளேட்டாக நீங்கள் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா ஒரு பர்டிகுலர் லைனை கொடுத்து to be or not to be that's a question அப்படின்னு ஹேம்லெட்டில் சொல்லுவாங்க. அதே மாதிரி வந்து மெக்பத்லேயும் பார்த்தீங்கன்னா life is a to tale told by an idiot full of sound and fury signify nothing அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இப்போ இதில் எந்த மாதிரியான விஷயத்த சொல்கிறாங்க, இதில் எந்த மாதிரி, அது மாதிரி டெம்பஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா life is a rounded sleep அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதுக்கெல்லாம் என்ன மீனிங், இதை வந்து எப்படி கீவேர்டை அனலைஸ் பண்ணுறது, ஸோ இந்த பேசேஜ் என்ன டிஸ்கஸ் பண்ணுது, இது என்ன மீனிங் நம்ம கொடுக்குது அப்படிங்கிறது தான் காம்ப்ரிஹென்ஷன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டீச்சிங் மெத்தடாலஜி அப்படின்னு பார்த்தீங்கன்னா டீச்சிங் மெத்தடாலஜியில் பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா ப்ளூம்ஸ் டாக்ஸானமியை பொறுத்தளவு இதோட லெவல் அடுத்த இதுக்கு மாறுறது எப்படின்னா பெடகாஜிக்கல் அப்ரோச். சார் நார்மலாக ப்ளூம்ஸோட டாக்ஸானமி வந்து நமக்கு என்ன விஷயத்தை கொடுக்கும் அப்படின்னா ஸ்டூடெண்ட்டோட ப்ராக்ரஸ், அதோட நாலேஜ், க்ரியேஷன், இது மாதிரி நாலு விஷயத்தை வந்து அது சொல்ல ஆரம்பிக்கும். டீச்சிங் மெத்தடாலஜியை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா பெடகாஜியோட அப்ரோச்சஸ்னால் இது இஎல்டி, இங்கிலீஷ் லாங்குவேஜ் டீச்சிங். இதில் வந்து மெத்தடுன்னு ஒன்று இருக்குது, அப்ரோச்சஸ்ன்னு இருக்குது. மெத்தடில் direct method, indirect method and அடுத்தது grammar translation method and task based learning மெத்தட்னு சொல்லிட்டு வரிசையாக அந்த மாதிரி ஒரு மெத்தட்ஸ் ஒரு இதுக்கு சுச்சுவேஷனல் அப்ரோச் அப்ரோச்சஸ் தனியாக ஒரு லிஸ்ட் இருக்குது. ஸோ இது மாதிரி விஷயத்தை நம்ம பெடகாஜிக்கல் அப்ரோச்சை எப்படி பண்ணலாம், அதை எப்படி வந்து ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஹெல்ப் பண்ணுது, அது மாதிரியான கொஸ்டின்ஸ் தான் கேட்பாங்க. இப்போ நீங்கள் வந்து ஸ்கூல்ஸ் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு எப்படி நீங்கள் வந்து ஒரு டைரக்ட் மெத்தட் அப்ளை பண்ணுவீங்க, அதனால் என்ன பெனிஃபிட்டு, அதனால் என்ன டிஸ்கவுண்ட் கன்ஃபர்ட் அப்படிங்கிறதையும் நீங்கள் பார்க்கலாம். ஸோ டைம் மேனேஜ்மெண்ட்ங்கிறது எக்ஸாம் பொறுத்தளவு ரொம்ப முக்கியம். ஸோ டைம் மேனேஜ்மெண்ட் இந்த எக்ஸாமுக்கு எக்ஸாம் டேயில் அன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு கொஸ்டினுக்கு ஒரு நிமிஷம் தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். எம்சிக்யூ கொஸ்டினை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா ஒரு கொஸ்டினுக்கு ஒரு நிமிஷம் யூஸ் பண்ணிங்கன்னா ஸோ லாங் ஆப்ஷன்ட்டாக நீங்கள் லாங் ஆப்ஷன்ட்டாக நீங்கள் டக்குன்னு உடனே எராடிகேட் பண்ணிவிட்டு நீங்கள் அடுத்ததுக்கு தாவிக்கலாம். ஸோ உங்களை பொறுத்தளவு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நிமிஷம் ஒரு கொஷினுக்கு, அதாவது டிஸ்கிரிப்டிவ் கொஷினுக்கு டென் மார்க்குக்கு ஒரு கொஷினுக்கு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நிமிஷம் பண்ணால் தான் நீங்கள் அந்த அடுத்தடுத்த ஆன்சரை வந்து நீங்கள் அந்த டைம் மேனேஜ்மெண்ட்டை கரெக்டாக பண்ண முடியும். அதுக்கப்புறம் கடைசியில் இருக்கிறப்போ ஒரு கொஷினுக்கு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நிமிஷம்னா அப்போ அஞ்சு கொஷின் எழுத போகிறீங்க, ஐ ரெண்டு பத்து. ஸோ ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு கொஷினுக்கு இருபது நிமிஷம்னா ரெண்டு கொஷினுக்கு ஆல்மோஸ்ட் ஃபார்ட்டி மினிட்ஸ், மூணு கொஷினுக்கு ஆல்மோஸ்ட் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ்க்குள்ளேயே நீங்கள் அதை முடிச்சிடுவீங்க. லாஸ்ட்டில் இருக்கிற ஃபிஃப் டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரிவைஸ் பண்ணுறதுக்கு இது வசதியாக இருக்குது. ஸோ அதை வந்து எம்சிக்யூ கொஸ்டின் மூணு மணி நேரத்தில் நீங்கள் அட்டன் பண்ண போகிறீங்க மார்னிங்னா ஒரு கொஷினுக்கு ஒரு நிமிஷம் தான் நீங்கள் செலவு பண்ணணும். மீதி இருக்க சீக்கிரம் முடிச்சுட்டு நீங்கள் அடுத்தடுத்துக்கு தாவிக்கலாம். டென் மார்க்குலாம் டுவெண்ட்டி டு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்க்குள்ளே நீங்கள் முடிச்சிடணும். ஸோ பிளான் அதுக்கு அதுக்கேற்ற மாதிரி உங்களை பிளான் பண்ணிங்க. குயிக்காக அதுக்கு ஆன்சர் பண்ண ட்ரை பண்ணுங்கள். அவுட்லைன் என்னங்கிறத செட் பண்ணிச்சுங்க. அப்போ அடுத்தது கடைசியில் பத்து டு பத்து பதினஞ்சு நிமிஷம் இருக்கும். அந்த டையத்தை நீங்கள் ரிவைஸ் பண்ணுறதுக்கோ இல்லை கொஷினை ரிவைவ் ரிவ்யூ ரிவ்யூ கொடுக்குறதுக்கோ அதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ நார்மலாக ப்ளூம்ஸ் டாக்ஸானியை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா Tamil government arts and science college T R B பொறுத்தளவு இவங்க வந்து என்னென்ன பண்ணுவாங்கன்னா சில விஷயத்தை இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் நமக்கு கொடுத்துருக்கிற பேசிக் அண்டர்ஸ்டாண்டிங். ஸோ அவங்க வந்து இந்த ப்ளூம்ஸ் டாக்ஸானமி யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா அவங்க வந்து கொஷின் கேட்குறதே பார்த்திங்கன்னா நார்மலாக இப்படி தான் இருக்கும். ஸோ கொஷினோட லெவல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ நாலேஜ் லெவலில் கொஷின் கேட்குறாங்கன்னா அதோட பர்பஸ் என்னென்னா அதை ரீகால் பண்ணுறாங்களா அப்படின்னு பார்ப்பாங்க. ரீகால் இன் the sense டிஃபைன்னு கேட்கலாம், இல்லை லிஸ்ட்டுன்னு கேட்கலாம், நேம் சொல்லலாம், ஐடென்டிஃபைன்னு சொல்லலாம், இல்லைன்னா செலக்ட்னு கேட்கலாம், மேட்ச்னு கேட்கலாம். கொஷின் இப்படி தான் அவங்க வந்து மேட்ச் பண்ணி அவங்க கொஷின் கேட்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா define metaphor, name the author of Canterbury Tales அப்படின்னு சொல்லலாம். இது வந்து சாதாரண எம்சிக்யூக்கு நான் இப்போ எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். நார்மலாக வந்து இதை வந்து நீங்கள் டிஸ்கிரிப்டிவ் கொஷினுக்கு டேரெக்டாக எடுத்து போய் பார்த்தீங்கன்னா it's very low, கொஞ்சம் லாங்காக தெரிகிற மாதிரி உங்களுக்கு தெரியும். அடுத்தது காம்ப்ரிஹென்ஷன். காம்ப்ரிஹென்ஷனை பொறுத்தவரை உங்களுக்கு டெஸ்ட் ஆஃப் the meaning தான் அப்படி கேட்டுருவாங்க. நார்மலாக இந்த கொஷின்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா explain, describe, summarise, paraphrase, compare அப்படின்னு தான் கேட்பாங்க. ஸோ நம்மளோட ஆன்சர் என்னென்னா எக்ஸ்பிளைனும் பண்ணணும், அதோட தீம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் நம்ம புரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் வந்து ரொமான்டிஸ், அது வந்து நம்ம என்னென்ன ஏஜஸ் நம்ம ஞாபகம் வச்சுருக்கோங்கிறதெல்லாம் சொல்லி. ஸோ அப்போ வந்து ஒரு போயத்தை கொடுத்தாங்கன்னா அது சம்மரைஸ் ஆஃப் the poem அப்படின்னு பார்க்கணும். எக்ஸ்பிளைன் பண்ணாங்கன்னா அந்த theme of the explain of the romanticism இல்லை ஏதாவது ஒரு கான்செப்ட். இதே விஷயத்தை நான் இந்த இங்கிலீஷ் லிட்ரேச்சர் பார்வையில் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இது எல்லாமே தமிழுக்கு வேறு மாதிரி இதே மாதிரி தான் இருக்கும். ஆனால் கேள்விக்கான கீவேர்ட்ஸுங்கிறது இதுதான். எக்ஸ்பிளைன், டிஸ்கிரைப், சம்மரைஸ், பேராஃப்ரைஸ், கம்பேர் கம்பேர்னு இருக்கும். இதே மாதிரி மற்றதுக்கு உங்களுக்கு வந்து இப்போ சயின்ஸ் சப்ஜெக்ட்ஸாக இருக்கட்டும், மேத்தமெட்டிக்ஸ் இருக்கா, ஈக்குவேஷனாக இருக்கட்டும், இதுக்கெல்லாம் அதுக்கேற்ற மாதிரி வேர்ட்ஸ் ஒன்று தான். பட் உங்களோட கான்செப்டை அதுக்கு சிலபஸ்க்கு ஏற்ற மாதிரி இவங்க கேள்வி கேட்க ஆரம்பிப்பாங்க. அப்ளிகேஷனை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா test usage of knowledge and context. So ஒரு விஷயத்தை அப்ளை எப்படி பண்ணுறோம், டெமான்ஸ்ட்ரேட் என்ன பண்ணுறோம், கிளாஸிஃபை எப்படி பண்ணுறோம், சால்வ் பண்ணுறோமா, அதை இல்லஸ்ட்ரேட் எப்படி பண்ணுறோமா அப்படிங்கிறது. ஸோ இல்லஸ்ட்ரேட் அப்புறம் அப்ளிகேஷன் கான்செப்ட்னா நமக்கு ஒரு விஷயத்தை ஏற்கனவே தெரியும், அதை இதோட சேர்த்து அப்ளை பண்ணுங்கள், இல்லை இதை வந்து எப்படி டெமான் இதை வந்து நீங்கள் டெமான்ஸ்ட்ரேட் பண்ணுங்கள், இல்லை இதை வந்து இந்த விஷயத்தை வச்சு இதை கிளாஸிஃபை பண்ணுங்கள், இந்த பர்டிகுலர் இது வந்து இதை வச்சு இந்த காஸ் கான்செப்டை வச்சு இதை சால்வ் பண்ணுங்கள், இதை இல்லஸ்ட்ரேட் பண்ணுங்கள் அப்படின்னு கேட்பாங்க. நார்மலாக இங்கிலீஷை பொறுத்தளவு இது எப்படின்னா apply the rules of subject verb agreement in this sentence, classify the given given poem by its literary period அப்படிங்கிற மாதிரியான கூட கொஷின்ஸ் கேட்கலாம். இது அப்ளிகேஷன் டைப் ஆஃப் மெத்தட். அப்புறம் அடுத்து பார்த்தீங்கன்னா ப்ளூம்ஸோட அனாலிசிஸ் டைப்பில் எப்படி போய் பார்த்தீங்கன்னா நார்மலாக இதோட பர்பஸ் என்னென்னா உங்களோட எபிலிட்டியை பிரேக், அதை இன்ஃபர்மேஷனாக மாற்றுறது, உங்களோட எபிலிட்டியை உங்களை அதை இன்ஃபர்மேஷனாக மாற்றுறது. ஆக்ஷன் வெர்ப்பை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு கொஷினை யூஸ் பண்ணுறது. For example analyse, compare, contrast, differentiate, examine. So நீங்கள் ஒரு அனாலிசிஸை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா ஒரு கொஷினை நீங்கள் எப்படி நீங்கள் அனாலிசிஸ் பண்ணுறீங்க, அதை எப்படி கம்பேர் பண்ணுறீங்க, கான்ட்ராஸ்டான வேல்யூ எப்படி இருக்கும், டிஃப்ரென்ஷியேட்டாக அதை நம்ம எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறது தான் இந்த மாதிரி என்ன கொடுத்துருப்பாங்க அனாலிசிஸ்க்கு. ஸோ இதில் வந்து compare the characters of knight இந்த knight and Miller in Canterbury டேல்ஸ்னு சொல்லலாம். அடுத்து analyse of the poem, irony of the passage சொல்லலாம். நார்மலாக வேர் எவர் you find that ஒரு கம்ப்ளீட் பேக்கேஜில் நீங்கள் என்னென்ன விஷயங்கள்லாம் நீங்கள் பார்க்குறீங்களோ அனாலிசிஸை பொறுத்தளவு நீங்கள் கம்பேர் பண்ணலாம், கான்ட்ராஸ்ட்டாக ஒரு விஷயத்தோட சேர்த்து கம்ப்ளீட்டாக ஆப்போசிட்டாக சொல்லலாம், இல்லை எக்ஸமைன் சொல்லலாம், இல்லை differentiate from the one point to அனதர்னு சொல்லலாம். அனாலிசிஸ் ஆஃப் the event அப்படிங்கிறதும் அனாலிசிஸில் சொல்லலாம். ஸோ கொஷின்ஸோட கீவேர்ட்ஸுங்கிறது இப்படி தான் இப்படி தான் கொஷின் கேட்பாங்க. இவாலுவேஷன் அப்படிங்கும்போது இதுக்கு நார்மலாக பார்த்தீங்கன்னா உங்களை வந்து ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை கொடுத்து அதை கிரிட்டிக்கல் அனாலிசிஸாக நீங்கள் அதை பார்க்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நார்மலாக இது வந்து judge, evaluate, justify, recommend, critique அப்படின்னு சொல்லுவாங்க. இது எப்படி சொல்லலாம் அப்படின்னா நீங்கள் இதை எப்படி ஜட்ஜ் பண்ணுறீங்க, இதை வந்து நீங்கள் நீங்கள் எப்படி அனலைஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறத பார்க்காம, அப்போ நீங்கள் உங்களை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா evaluate the effectiveness in the narrative style of Macbeth. Shakespeare சொல்லிட்டு போயிட்டாரு, நம்ம அதில் இருக்கிற எஃபெக்டிவ்னஸ் நேரட்டிவ் ஸ்டைலை நம்ம சொல்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி justify importance of symbolism in the poem அப்படிங்கிறது தான் இவாலுவேஷன் ஸ்டைலில் வரும். ஸோ அதுக்கான கீவேர்ட் தான் இதெல்லாம். ஸோ அப்புறம் க்ரியேஷனை பொறுத்தவரை கிரியேட், டிசைன், கம்போஸ், ஃபார்முலேட், பிளான் வந்திருக்கும். ஸோ டெஸ்ட்டோட எபிலிட்டி என்னென்னா நமக்கு நியூ ஐடியாஸை க்ரியேட் பண்ணுறது. For example, write an original poem using images as well as metaphor, design a lesson plan to teach Shakespeare sonnets அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ we find that ஏற்கனவே க்ரியேஷனை பொறுத்தல பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு கான்செப்டே ஏதோ ஒரு விஷயத்தையும் அதை டிசைன் எப்படி பண்ணுறீங்க, அதை நீங்கள் எப்படி பண்ணும்போது எப்படி பண்ணலாம், இல்லை கா ஃபார்முலேட் ஆஃப் the idea, இல்லை அந்த விஷயத்தை நீங்கள் எப்படி க்ரியேட் பண்ணலாம் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் இந்த க்ரியேஷனில் பார்க்கலாம். ஸோ ரைட்டிங் எஃபெக்டிவாக நீங்கள் எழுதுறதுக்கு எம்சிக்யூ வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூம்ஸோட website lower order to எம்சிக்யூன்னு சொல்லுவாங்க. இது எப்படின்னா உங்களுக்கு காம்ப்ரிஹென்ஷன் லெவலில் இப்போ ஐடென்டிஃபை, செலக்ட், டிஃபைன், எக்ஸாம்பிள் அப்படிங்கிற வெர்பெல்லாம் வச்சுருந்தீங்கன்னு வச்சுருந்தீங்களா, இதெல்லாம் எப்படின்னா நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிக்கிறது லெவல். அதாவது ஈஸி லெவல்னு பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து ஐடென்டிஃபை, செலக்ட், டிஃபைன், எக்ஸ்பிளைன் கொடுத்தா இது ஈஸி லெவல். அடுத்தது மாடரேட் லெவல். ஸோ வந்து கொஞ்சம் கஷ்டம், ஈஸின்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் மீடியம் லெவலில் இருக்கிறதுக்கெலாம் பார்த்தீங்கன்னா இந்த அப்ளிகேஷன் அனாலிசிஸ்லாம் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ நாலேஜும் காம்ப்ரிஹென்ஷனும் யூஸ் பண்ணுறது பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியான ஒரு எம்சிக்யூவில் யூஸ் பண்ணுற மாதிரி சின்னதாக செலக்ட், டிஃபைன் இந்த மாதிரி ஐடென்டிஃபை கைண்ட் ஆஃப் கொஷின்ஸாக இருக்கும். இதுவே மிட் லெவல் எம்சிக்யூன்னு லைக் அப்ளிகேஷனும் அனாலிசிஸை யூஸ் பண்ணால் அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அப்ளை, கிளாஸிஃபை, அனாலிஸ், கம்பேர்னு இருக்கும். இதுக்கலே ஹையர் ஆர்டர், அதாவது வந்து இருக்கிற டஃப் லெவல் அப்படின்னா கொஷின்ஸ் வந்து அது இவாலுவேஷன் க்ரியேஷனில் தான் அதிகமாக இருக்கும். அது ஜட்ஜு, இவாலுவேட்டு, க்ரியேட்டுங்கிற வார்த்தையில் தான் அந்த கொஷின்ஸே டிஸ்கிரிப்டிவ் எக்ஸாமினேஷன், அதாவது டென் மார்க் கொஷின்ஸ்லாம் ஸ்டார்ட்டே ஆகும். ஸோ எம்சிக்யூ கொஷினை பொறுத்தல பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நமக்கு ரொம்ப ஈஸியான ஒரு காம்பனண்ட்டாக நமக்கு தெரியிறதுல விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நார்மலாக வந்து எல்லாத்தையும் ரொம்ப கஷ்டமெல்லாம் கேட்டு இந்த கொஷினை அந்த எக்ஸாம் வந்து ரொம்ப டஃப்பாக ஆக்க மாட்டாங்க. ஸோ இப்போ கேட்குறதெல்லாம் இது சும்மா எக்ஸாம்பிளுக்கு who is the author of Paradise Lost, இது எல்லாருக்குமே தெரியும். ஸோ நாலு ஆப்ஷனில் ஒரு ஆப்ஷன், இது ஒரு லெவல். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா which literary device is prominently used in the line of life is like a winged bird that cannot fly அப்படின்னு சொல்கிறது. லைஃப்பை வந்து அப்படியே வந்து கம்பேர் பண்ணுறதுக்கு சொல்கிறது. ஸோ இது மாதிரியான எம்சிக்யூஸ் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ நார்மலாக வந்து இது ஏற்கனவே சொல்கிறது தான், ப்ரீ பார் பீல் அப்படின்னு சொல்லுவாங்க. பாயிண்ட்டு, எவிடன்ஸ், எக்ஸ்பிளைன், லிங்க் இந்த மாதிரி டைப்பில் மேக்ஸிமம் கொஷின்ஸ் நீங்கள் பார்க்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ஃப்ரேம் கொஷின்ஸ்லாம் நார்மலாக பார்த்தீங்கன்னா analyse how Chaucer uses satire in the general prologue, இது அனாலிசிஸ் டைப்பில் அது ப்ராக்கெட்டில் கொடுத்துருக்கேன். நம்ம evaluate the impact of romanticism on modern poetry sir, அது இவாலுவேஷனில் வந்திருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா explain the significance of the theme exile in the Tempest. So இது காம்ப்ரிஹென்ஷனுங்கிற அப்படி கன் கான்செப்ட். அப்புறம் வந்து கீழே பார்த்தீங்கன்னா create a short story inspired by the themes of identity and belonging. இதை நீங்களே தான் அங்கே க்ரியேட் பண்ண போகிறீங்க. இது கிரியேஷனுங்கிற கான்செப்ட்டில் வரும்.
இப்படி தான் ஒவ்வொரு தடவையும் கொஷின்ஸ் வந்து நீங்கள் ஒர்க் பண்ணணும். ஸோ ஸ்மார்ட்டாக ஒர்க் பண்ணுறதுக்கு உங்களுக்கு என்ன start knowledge and comprehension question. எதுக்கு ஒன்றே நீங்கள் கொஷின் எழுதணும் அப்படின்னு நாலேஜ் காம்ப்ரிஹென்ஷனில் யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா அது வந்து உங்களுக்கு ஏற்கனவே வந்து தெரிஞ்ச விஷயத்தை நீங்கள் அழகாக பில்ட் பண்ணி உங்கள் கான்ஃபிடென்ட் லெவலில் உங்களுக்கு அது பூஸ்ட் பண்ணுற மாதிரி கவர் உங்கள் பேசிக் விஷயத்தை நீங்கள் பூஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா கிராஜுவலாக நீங்கள் அப்ளிகேஷன் அனாலிசிஸை யூஸ் பண்ணலாம். இது என்னென்னா உங்களை கிரிட்டிக்கல் திங்கிங்க்கு யூஸ் பண்ணும். இப்போ நான் மேலே சொன்ன கான்செப்ட்டில் கிரிட்டிக்கல் திங்கிங் அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம கான்ஃபிடென்ட்டாக ஒரு ரெண்டு மூணு கொஷின், ஒரு கொஷின் எழுதிட்டோம், ரெண்டு கொஷின் எழுதிட்டோம், கொஞ்சம் கான்ஃபிடென்ட் வந்துடலாம். அது மாதிரி நீங்கள் அனாலிசிஸ் கொஷின்ஸையும் அப்ளிகேஷன் கொஷின்ஸையும் ரெண்டாவது யூஸ் பண்ணலாம். அடுத்தது இவாலுவேஷன் கிரிட்டிக். இது வந்து எஸ்ஏக்கு லாங் ஆன்சர் செக்ஷனுக்கு இது வந்து ஹையர் ஆர்டர் ஸ்கில்னு சொல்லுவாங்க. நிறைய நம்ம படிச்சிருக்கேன், அது எல்லாத்தையும் ஆர்டர் பண்ணோம் அப்படின்னா அதுக்கு வந்து இவாலுவேஷன் கிரியேஷன் ஸ்கில்ஸ் கொஷின்ஸ் தான் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆக்ஷன் வெர்ப்ஸ் லைக் இப்போ நீங்கள் வந்து யூஸ் பண்ணுற வேர்டிங் தான் அந்த கிளாரிஃபைங் எக்ஸ்பெக்டேஷனை கரெக்டாக அது கிளியர் பண்ணி கொடுக்கும். அதனால் ஏற்கனவே என்ன மாதிரியான எக்ஸாம் நீங்கள் கொஷின் கேட்குறாங்களோ அதுக்கேற்ற மாதிரியான ஆன்சர்ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரியான விஷயத்தை இங்கே ஃபிக்ஸ் பண்ணுறீங்களா அப்படிங்கிறது தான் இங்கே ரொம்ப முக்கியமானது. இதுதான் டிஸ்கிரிப்டிவ் கொஷின்ஸ்க்கான கம்ப்ளீட் பிளாட்ஃபார்ம் வியூ. இது பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா எட்டு கொஷின்ஸ் கேட்பாங்க, அதில் அஞ்சு கொஷின்ஸ் எழுதணும். இது மார்னிங்லேயும் உண்டு, ஆஃப்டர்நூன்லேயும் உண்டு. ஸோ இந்த டிஸ்கிரிப்டிவ் கொஷின் தான் எல்லோரும் பயந்துக்கிட்டே இருக்காங்க. ஸோ அது ரிலேட்டடாக உள்ள ப்ளூம்ஸ் டாக்ஸானமி லெவல்னு பார்த்தீங்கன்னா இப்போ நான் சொன்ன லெவலில் தான் இதில் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். இதை நீங்கள் பேசிக்காகவே யூஸ் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் for your arts T R B examination. Four thousand vacancies ஏற்கனவே கால் பண்ணி ஒன் இயர் ஆயிடுச்சு. பட் இதே வந்து அடுத்தது செட் எக்ஸாமினேஷன் சொன்ன மாதிரி திடீர்னு ஒரு நாள் ஒரு டேட்டை சொல்லி இங்கேருந்து ஒரு இருபது நாள் இருபத்தஞ்சி நாளில் நாங்கள் எக்ஸாம் வைக்க போகிறோம் அப்படின்னு இங்கே சொன்னாங்கன்னா அதுக்கு எந்த உத்தரவாதமும் கிடையாது. இன்னையிலேருந்து நாங்கள் இத்தனை நாள் தான் உங்களுக்கு எக்ஸாம் வச்சிட போகிறோம் அப்படின்னு. ஏன்னா செட் எக்ஸாமினேஷன் கால்ஃபர் பண்ணி ஆல்மோஸ்ட் ஒரு வருஷம் ஆச்சு, அதை டிஆர்பி நடத்த போகிறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம வீடியோவில் ஏற்கனவே நிறைய தடவை சொன்னோம். அதை நிறைய பேர் சீரியஸாகவே எடுத்துக்கல. திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாள் திடீர்னு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணி பதினஞ்சு நாள் நாங்கள் எக்ஸாம் வைக்க போகிறோம், அங்கே இன்னையிலேருந்து கரெக்டாக எட்டாவது நாள் நாங்களுக்கு ஹால் டிக்கெட் கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொன்னாங்க. சொன்ன மாதிரியே அவங்க ஹால் டிக்கெட்டையும் கொடுத்தாங்க, எக்ஸாம் நடத்தி முடிச்சிட்டாங்க. இதே மாதிரி சூழல் Arts T R B நடந்துச்சுன்னா என்ன நடக்கும்னு யோசிச்சு பாருங்கள். அப்போ நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு முன்னாடியே நம்ம ரெடியாக இருக்கணும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதனால தான் இதை வந்து ரெகுலராக வீடியோ போட்டோம். நிறைய பேர் இதை சப்ஸ்கிரைபரும் கேட்டிருந்தாங்க. ஸோ இது எந்த டைப்பில் எப்படி எழுதலாம் அப்படின்னு. ப்ளூம்ஸ் டாக்ஸானமின்னு சொல்கிறதுனால ப்ளூம்ஸ் டாக்ஸானமி எல்லாருமே வந்து நிறையா காலேஜஸ்லேயோ எல்லா இடத்துலையும் நாக் கமிட்டி, ஐக்யூஎஸ்சி இது மாதிரி நிறைய இதுக்கு வந்து கொஷின் பேப்பர் செட்டிங் பண்ணுறதுங்க எல்லாத்துக்குமே வந்து ப்ளூம்ஸ் டாக்ஸானமி யூஸ் பண்ணுறதுனா அதனால் கொஞ்சம் இதை நான் எக்ஸ்பிளைன் பண்ண முடிஞ்சிச்சு. Thank you so much for your support. மறக்காமல் சிஎஸ் எஜுகேஷன் ஹப்ங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இது எஜுகேஷன் சேனல்னால அதிக வியூஸ் கிடையாது. நீங்கள் கொடுக்குற சப்போர்ட் மூலமாக தான் இந்த சேனலை நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ண முடியும். இது மாதிரியான வீடியோஸ் நாங்கள் நிறையா போடலாம். Thank you so much for வாட்சிங் this video. Thank you.
இப்போலேருந்தே வந்து நம்ம C S P Education Hub அப்படிங்கிற ஒரு தனியான ஆப்பே வந்து நம்ம இப்போ லான்ச் பண்ணியிருக்கோம். இது வந்து ஏற்கனவே இப்போ போட்டித் தேர்வுகளுக்கு பயன்படுத்துகிற U G T R B, P G T R B, Arts T R B, அது மட்டும் இல்லாமல் நெட் செட் எக்ஸாமினேஷன் இங்கிலீஷ்க்கு எக்ஸ்க்ளூசிவாக அதை நம்ம பண்ணுறோம். அது மாதிரி வந்து ஜென்ரலாகவே வந்து நீங்கள் இந்த இங்கிலீஷ் சப்ஜெக்ட் மூலமாக நீங்கள் படிக்கிறவங்க எல்லாமே இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். C S P Education Hub அப்படிங்கிற சேனலில் இது கம்ப்ளீட்டாக இது வந்து ஆப் ஆப்பாகவே நம்ம ரெகுலராக இது யூஸ் பண்ணுறோம். இதை வந்து எப்படி யூஸ் பண்ணணுங்கிறதையும் நம்ம ரெகுலராக வீடியோவில் சொல்லிடுறோம். இதுக்கான லிங்க் கீழேயும் நான் போட்டிருக்கேன், பாருங்கள். அதே மாதிரி இந்த டேரெக்டாக ஆப்பை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாக வந்து கீழே வந்து login with sign up WhatsApp அப்படின்னு கொடுக்கும். இதை டேரெக்டாக கிளிக் பண்ணுங்கள். இன்னொரு மெத்தட் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் மொபைல் நம்பர் கொடுத்து ஓடிபி கொடுக்குறது. வாட்ஸ்அப் மூலமாக எல்லாருக்கும் இருக்கிறனால இதை யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா நீங்கள் அதை யூஸ் பண்ணலாம். இதை டேரெக்டாக கிளிக் பண்ணிங்கன்னா கீழே உங்களுக்கு சைன் அப் வந்து நீங்கள் இந்த மெத்தட் யூஸ் அனதர் மெத்தடோ இல்லை வந்து உங்களோட வாட்ஸ்அப் மெத்தடையும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். வாட்ஸ்அப் மெத்தட் யூஸ் பண்ணிங்க டேரெக்டாக உங்கள் பேரை கேட்கும். நீங்கள் டேரெக்டாக உங்கள் பேரை நீங்கள் டைப் பண்ணிவிட்டு கீழே வந்து உங்கள் இமெயில் ஐடி வந்து நீங்கள் கொடுத்துடலாம். கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே வந்து நீங்கள் டேரெக்டாக நம்பர் போட்டு நீங்கள் கிளிக் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் உங்கள் வாட்ஸ்அப்லேயே டேரெக்டாக your learning ஆப்லேருந்து உங்களுக்கு ஒரு மெசேஜ் வந்திருக்கும். Send me send message to sign in அப்படின்னு ஒன்று இருக்கும். அதை நீங்கள் டேரெக்டாக நீங்கள் அது மெசேஜில் டேரெக்டாக நீங்கள் வாட்ஸ்அப் கிளிக் பண்ணோன்னே இது இப்படி வரும். இப்படி கிளிக் பண்ணிங்கன்னா உடனே hi there, few more steps to click approve your sign அப்படின்னு சொல்லிட்டு கீழே ஒரு லிங்க் கொடுக்கும். இந்த லிங்க்கை கிளிக் பண்ணிங்கன்னா உடனே உங்களுக்கு ஆப் அப்ளிகேஷன் உங்களுக்கு ஓப்பன் ஆகிடும். இந்த அப்ளிகேஷன் மூலமாக நீங்கள் டேரெக்டாக வந்து என்னென்ன கோர்ஸ் இருக்குது, அது எவ்வளோ ஃபீஸ் இருக்குது, எல்லாமே நீங்கள் அதை டேரெக்டாக பார்க்கலாம். இதில் டேரெக்டாக பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு டிஎன் ஆர்ட்ஸ்க்கு டிஆர்பிக்கு வந்து எவ்வளோ ஃபீஸுங்கிறதையும், அது மாதிரி பிஜி டிஆர்பிக்கு என்ன ஃபீஸு, அதுக்கான டிஸ்கவுண்ட் ப்ரைஸோடு தான் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அது மாதிரி வந்து உங்களுக்கு வந்து என்டிஏ நெட் எக்ஸாமினேஷனுக்கானது இது மாதிரி நீங்கள் ஃப்ரீயாகவும் இதில் ஃப்ரீ கான்டென்ட்டும் அந்த டெஸ்ட்டு, இது இல்லாமல் இன்னும் நிறையா உங்களுக்கான சாதாரண நோட் புக்கு, அந்த நோட் புக் டைப்பில் உங்களுக்கு வந்து நோட்ஸ் கொடுக்குறதா இருக்கட்டும், அது மாதிரி நிறைய கான்டென்ட் வந்து இதில் ஆட் பண்ணி வச்சுருக்காங்க. உங்களுக்கு நீங்கள் டேரெக்டாகவே இதை நீங்கள் கிளிக் பண்ணி இது மூலமாக நீங்கள் பார்த்துக்கலாம். உங்கள் கோர்ஸ் ஏறினாலும் இதில் டேரெக்டாக நீங்கள் கிளிக் பண்ணி இதில் நீங்கள் சேர்ந்துக்கலாம். இது இல்லாமல் கூகுள் ஃபார்மும் கீழே நான் மென்ஷன் பண்ணி கீழே போட்டிருக்கேன். அதை இந்த வீடியோ கீழே லிங்க்கில் நீங்கள் பார்க்கலாம். அதையும் நீங்கள் பார்த்து மறக்காமல் உங்களுக்கு நிறைய பேர் யாரெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரியான ரெகுலராக நம்ம கோர்ஸும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதையும் நீங்கள் மறக்காமல் ஷேர் பண்ணி அவங்களையும் ஃபாலோ பண்ண சொல்லுங்கள். All the best for your examination.